இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரோ கார் வந்து தற்போது மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்குள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் புத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாண்ட்ரோ ஜிங் கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனர் காருங்க. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய க- வண்டிங்க. இந்த காரில் A C, power steering, power window, central locking சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலிடில் இருக்குங்க. வண்டி என்ஜின் எல்லாமே வந்து நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியதுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையிலேருந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் புளியம்பட்டியில் வந்து இந்த கார் வந்து உங்களுக்கு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.